நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML. இன்று சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற பதிப்பில் நாம் பார்க்க போகிறது, தவெகவுடைய தலைவர் விஜய் அவர்களை கைது செய்வது கட்டாயமா? இதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிற விஷயம். அதாவது இதை நம்ம சட்டம் என்ன சொல்லுகிறதுன்ற கோணத்தில் மட்டும்தான் பார்க்க போகிறோம், வேற அரசியல் கோணங்கள் அல்ல. ஏன்னா நிறைய விஷயங்களை நான் டிவியில் பார்க்குறேன், நிறைய பேட்டியில் பார்க்குறேன், நிறைய தலைவர்கள் பேசுகிறார்கள். ஆனால் அடிப்படை சட்டங்களே தெரியாமல் பல கட்சியின் தலைவர்கள் விஜயை கைது செய்ய வேண்டும், அதாவது தவெக தலைவர் திரு விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு அடிப்படை சட்டங்களே தெரியாமல் பேசுகிறார்கள். அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். அதை பற்றி தான் தகவல்களை உங்களுக்கு நான் பேச போகிறேன். சட்டத்தின்படி என்ன நடக்கிறது, சட்டம் என்ன சொல்லுகிறது, இவ்வளவுதான் விஷயமே. அதை தான் நம்ம பேச போகிறோம். கொஞ்சம் நீண்ட நெடிய பதிவு தான். நண்பர்கள் இதை தெரிந்து கொண்டால், இதை புரிந்து கொண்டால் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதையும் தெரிஞ்சுக்கலாம். அதே போல மட்டுமல்லாமல் எந்த ஒரு குற்ற செயலுக்கும் கைது என்பது எப்பொழுது அவசியமாகிறது என்பதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுதான் முக்கியமான விஷயம். இது தவெக தலைவர் விஜய் அவர்களை கைது செய்வதை பற்றிய பேச்சு என்று நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு காமன் சிட்டிசன் யாராக இருந்தாலும் கைது செய்வது என்பது எப்படிப்பட்ட நடைமுறையை சார்ந்தது, எதற்கெல்லாம் கைது அவசியம் ஏற்படுகிறது, சட்டம் என்ன சொல்லுகிறது அப்படின்ற விஷயத்துக்காகத்தான் இதை எடுத்துக்க போறோம். அதனால இந்த பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்டு செய்யுங்க. அவர்களும் சட்டத்தை புரிந்து கொள்ளட்டும். இந்த பதிப்புகள்லாம் நாங்கள் சட்டம் என்ன சொல்கிறதுன்றதை போடுறதோட விஷயம் என்னன்னா, சட்டத்தை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எல்லாருமே லா படிக்க முடியாது. ஆனால் சட்டத்தை தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அப்படி அவசியம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை சட்டத்தை பற்றி தெரியாத போது விஜய் மட்டுமல்ல, திரு விஜய் அவர்கள் மட்டுமல்ல, நிறைய பேர் சட்டத்தின் பிடியில் மாட்டிக்கொள்வார்கள். அதுதான் பிரச்சனை. அதனால சட்டத்தை தெரிந்து கொண்டால் கொஞ்சம் உஷாரா இருக்கலாம், கவனமா இருக்கலாம். அதனாலதான் எல்லாரும், ஏன்னா மாட்டிட்ட பிறகு அதுக்கப்புறம் நம்ம போய் நிவாரணம் தேடுவது என்பது எல்லாருக்குமே கஷ்டமானது. அந்த நல்ல நோக்கத்திற்காக தான் நாங்கள் சட்டம் என்ன சொல்லுகிறது என்று நிறைய பதிப்புகளை நாம் தொடர்ந்து போட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய சேனல்ல கூட நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் என்னுடைய நம்பர் 9841786197, 9841786197. ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் உங்களுடைய பதிவுகளை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. எனக்கு டைம் கிடைக்கும் போது நிச்சயமாக பதிவை இடுகிறேன். சரி, இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம்.
அடிப்படையாகவே அரசியல் தலைவர்கள், அதாவது இந்த தவெக விஷயத்தில், அதாவது கரூர் சம்பவத்தில் 41 பேர் இறந்திருக்கிறார்கள். முதல்ல அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அவருடைய குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கலையும் நாம் தெரிவிச்சுக்கிறோம். அதே போல 41 உயிர்களும் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் அந்த கடவுளுக்கு நாம் வந்து வேண்டிக் கொள்வது, அந்த கடவுளிடத்தில் வேண்டிக் கொள்வது என்னன்னா, அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் வேண்டிக் கொள்வோம், முதல் விஷயம். அதே போல அந்த ஆத்மாக்களுக்கு, அந்த குடும்பங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், அதற்கும் நாம் வந்து வேண்டிக் கொள்வோம். நிச்சயமாக அது நடக்கும் என்று நம்புகிறேன். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். இப்போ அந்த கரூர் சம்பவம் அப்படின்னு பார்க்கும்போது நான் உள்ள அரசியல் விஷயத்துக்கு போகலை. நிறைய தலைவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் விஜய் அவர்களை கைது செய்ய வேண்டும் அப்படின்றது தான் விஷயம். சரி, விஜய் அவர்களை கைது செய்வதை பற்றி நம்ம பேசும்போது ஒரு 2 சம்பவத்தை நான் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் இந்த சம்பவத்துக்கு வந்துடுறேன். அதாவது 1992 பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி மகாமகம் கும்பகோணம் இதில் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் கிட்டத்தட்ட 50 பேர் பலியானார்கள். அதிமுக ஆட்சி, ஜெயலலிதா அம்மையார் வந்து முதலமைச்சராக இருக்கும் பொழுது அங்கே நடந்த சம்பவம். அது நிறைய பேருக்கு தெரியும், இப்போ இருக்கக்கூடிய சிறுவர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால சொல்கிறேன், முதலமைச்சரும் அவருடைய தோழி சசிகலா அவர்களும் அங்கே நீராட செல்லும் பொழுது ஏற்பட்ட, அவங்க நீராட செல்லும் பொழுது மற்ற பொதுமக்களுக்கு ஏற்பட்ட சில அசௌகரியங்கள் காரணமாக அங்கே வந்து கூட்ட நெரிசல் ஏற்பட்டு கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் இறக்கிறார்கள். அந்த வழக்கில் ஜெயலலிதா அவர்களையோ அல்லது சசிகலா அவர்களையோ கைது செய்யவில்லை. இது அப்படியே சப்ஜெக்டுக்கு வச்சுப்போம். வழக்கு பதிவுப்பட்டு அது ஒரு கான்செப்ட்ல போச்சு. அது நம்ம அடுத்தது அது அதோட வழக்கு போல அந்த சம்பவத்தை மட்டும் நம்ம சொல்றோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய தெலுங்கு நடிகர் அல்லு அர்ஜுனா ஹைதராபாத்தில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அதாவது திரைப்படத்துடைய முன்னோட்டம் வந்து ஒரு பதிவிடப்படுகிறது. அதை பிரீமியர் காட்சின்னு சொல்லுவாங்க. பதிவிடப்படும் போது டிசம்பர் மாதம் 2024 4ஆம் தேதி ரேவதின் அவருடைய ரசிகை தான் அந்த கூட்ட நெரிசலில் இறந்து விடுகிறார். அதுக்கப்புறம் அவரை வந்து 13ஆம் தேதி கைது செய்கிறாங்க. நல்லா பார்த்துக்கணும், 4ஆம் தேதி நடக்குது சம்பவம், கூட்ட நெரிசலில் இறந்துடுறாங்க அந்த ரேவதின்றவங்க. 4ஆம் தேதி இறக்குறாங்க. 13ஆம் தேதி அவரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ண உடன் அவர் வந்து அவருடைய சம்பந்தமாக வந்து தெலுங்கானா ஹைகோர்ட்டில் பெயில் பெட்டிஷன் மூவ் பண்ணுறாங்க. அப்போது இடைக்கால ஜாமீன் 4 வாரத்துக்கு கொடுத்துட்டு, அப்போது இருந்த நீதிபதி அவர்கள் வந்து பேர் கூட எனக்கு நினைவில் இருக்கிறது, ஜஸ்டிஸ் ஜுவாடி ஸ்ரீதேவி, ஸ்ரீதேவின்றது எனக்கு ஞாபகம் இருக்குது, ஜுவாடி ஸ்ரீதேவின்ட்டு அந்த ஜட்ஜி வந்து 4 வீக்ஸ் இடைக்கால ஜாமீன் கொடுத்தாரு. இதெல்லாம் முதல்ல நடந்த விஷயம். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ப்ரிலிமினரி ஸ்டேஜில் நடக்கக்கூடிய விஷயத்த நான் சொல்கிறேன். அப்போது கொடுத்துட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நடந்த சம்பவத்திற்கும் அவர் மட்டும் எப்படி பொறுப்பேற்க முடியும்? அவங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல இது ஒரு முக்கியமான ஒரு கவனிக்கத்தக்க வேண்டிய விஷயம், கவனிக்கத்தக்க விஷயமானதை சொல்லணும். அப்போ ஒரு விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி இது ப்ரீ பிளான் பண்ணி செஞ்சிருக்காங்களா இல்லையா அப்படின்னா, எஃப்ஐஆரை பொறுத்த வரைக்கும் ப்ரீ பிளான்ன்ற கான்செப்ட் கிடையாது. ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது, அந்த நிகழ்ச்சியில ஒரு கூட்ட நெரிசல் ஏற்படுகிறது, நெரிசல் ஏற்படுவதனால் உயிரிழப்புகள். இதுல விஷயம் என்னன்னா, நம்ம தெலுங்கு நடிகருடைய இதுல ஒருத்தவங்க இறந்தது தான் பிரச்சனை. ஜெயலலிதா அம்மா குளிக்க, அதாவது நீராட சென்ற போது கும்பகோண சம்பவத்தில் பொறுத்த வரைக்கும் 50 பேர் பலின்ற தகவல் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் ப்ரீ பிளான் பண்ணி செய்திருக்கிறார்களா அப்படின்றத பார்க்கணும். மோட்டிவ் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். மோட்டிவ் இல்லை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனா, இப்போ நம்மளுடைய தமிழக அரசாங்கம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ப்ரொசீஜராக கொண்டு போறாங்கன்றது என்னுடைய கருத்து. இது இருக்கட்டும். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். எந்த ஒரு குற்ற செயலாக இருந்தாலும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அவசியமான விஷயம் புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு குற்ற செயலாக இருந்தாலும் அந்த குற்ற செயலுக்கு உடனடியாக நாம வந்து இது பண்ணணுமா, அதாவது அரெஸ்ட் பண்ணணுமா அப்படின்றது தான் கேள்வி. அரெஸ்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கிறதா அப்படின்றது தான் கொஸ்டின். இப்போ நம்ம பழைய சிஆர்பிசி எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது இந்த பிஎன்எஸ்எஸ் எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த இடத்திலும் எந்த குற்ற செயலுக்கும் நீங்க எல்லாத்தையும் படிச்சு பாருங்க, எந்த குற்ற செயலுக்கும் அரெஸ்ட் பண்ணித்தான் ஆகணும் அப்படின்னு ஏதாவது செக்ஷன் இருக்கான்னு பாருங்க, கிடையாது. அதாவது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருடைய டிஸ்கிரிஷனரி பவர்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு விஷயத்த சொன்னாங்க, கைட்லைன்ஸ். என்னுடைய நினைவு சரி என்றால் எம்எம் சுந்தரேஷ் ஜஸ்டிஸுடைய பெஞ்சில் போடப்பட்ட டைரக்ஷன் இது. 7 வருடத்திற்கு குறைந்த குற்ற செயலாக இருந்தால் அதற்கு கைது செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. 41A notice, இந்த 41A நோட்டீஸ்னு சொல்லுவோம் சிஆர்பிசியில். அதே பிஎன்எஸ்எஸ்ல வந்து 35, செக்ஷன் 35 நோட்டீஸை கொடுத்து அவங்கள கூப்பிட்டு நாங்கள் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறோம், அந்த இன்வெஸ்டிகேஷனில் நீங்கள் எதுவும் தலையிடக்கூடாது, சாட்சிகளை கலைக்கக்கூடாது, இந்த மாதிரி சில கண்டிஷன்ஸ் கொடுத்து அந்த கண்டிஷனை கம்ப்ளை பண்ணணும்னு எழுதி வாங்கிட்டு அவங்கள அனுப்பிடலாம். இன்வெஸ்டிகேஷன் பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் சம்மன் கொடுத்த பிறகு கோர்ட்டில் போய் நிரபராதின்னு நிரூபித்தா விடுதலை, நிரூபிக்க முடியலன்னா சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை. இதுதான் வந்து அந்த சுப்ரீம் கோர்ட்டோடைய டைரக்ஷன். அதாவது 7 வருஷத்துக்கு குறைந்த இருந்ததுன்னா நீங்கள் அவசியம் இல்லை, அதாவது அவசியம் இல்லை, கைது செய்ய அவசியம் இல்லை. பட் the arrest is not வேனிஷ்னு நாங்கள் சொல்லுவோம். அதாவது அவசியம் இல்லை, ஆனால் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது. அந்த 41A notice கொடுக்கும்போதுமே கூட எல்லாத்தையும் கேட்டுட்டு அரெஸ்ட் பண்ணுறதுக்கான ரைட்ஸ் இருக்கானா, எஸ் இருக்கு. ஆனால் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. இது வந்து 7 வருடத்திற்கான விஷயம். சரி, ஒரு சுவாரஸ்யமான வழக்கு. எனக்கு நினைவு சரின்னா ஒரு 10-12 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கும், 12 வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு வழக்கை உயர் நீதிமன்றத்தில் வாதாடுகிறேன். எனக்கு நினைவு சரி என்றால் அது ஒரு 307 கேஸ். அதாவது வெட்டுறாங்க, வெட்டிட்டு என்னுடைய கிளைண்ட்டுக்கு பாதிப்பு ஏற்படுது. என் கிளைண்ட்டு தான் வந்து பாதிக்கப்பட்டவர். எஃப்ஐஆர் போடுறாங்க, ஆனால் அவரை கைது செய்யவில்லை. எஃப்ஐஆர் போடுறாங்க, ஆனால் அந்த குற்ற செயலை செய்தவரை கைது செய்யவில்லை. அப்போது என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் பெட்டிஷன் போட சொல்கிறாரு கிளைண்ட்டு, போடுறேன். போட்டு அப்போ வந்து என்ன சொல்கிறது, இளம் வழக்கறிஞர் நான், இப்போ சீனியர், அப்போ இளம் வழக்கறிஞர். அப்போ நான் வந்து இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சட்டங்கள் வந்து படிக்க படிக்க ஒவ்வொரு நாளும், அதாவது வழக்கறிஞர்கள் வந்து இறக்கிற வரைக்கும் படிக்கணும், டாக்டருங்க இறக்கிற வரைக்கும் படிக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் இந்த சட்டங்களும் மருத்துவத்தில் இருக்கின்ற நுட்பங்களும் புதுசு புதுசாக வரும். ஏன்னா புதுசு புதுசாக படிச்சுக்கிட்டே இருக்கணும் நாங்கள். அப்போ அந்த டைமில் என்ன ஆகுதுன்னா, நான் போய் வழக்கு போடும்போது உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இது நீதிபதி கிட்ட போகுது, இந்த மாதிரி அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டேன். அப்போ ஒரு நீதிபதி கேட்ட ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சிஆர்பிசியில் இந்த குற்ற செயல் செய்தால் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு ஏதாவது செக்ஷன் இருக்கா காமிங்கன்னாரு. நான் இப்போ இளம் வழக்கறிஞர், தெரியல, நான் நாளைக்கு ரெஃபர் பண்ணிட்டு வந்து சொல்றேன் லார்ட்ஷிப்னு சொல்லிட்டு வந்துட்டேன். மறுநாள் அந்த கேஸை போட்டார். அதாவது உண்மையிலேயே எல்லா சட்டங்களும் எல்லாரும் தெரிந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதானா இல்லை. அது போலதான் அந்த காலகட்டத்தில் அந்த சூழ்நிலையில் அந்த கேஸுக்கு எனக்கு தெரியல ஒரு விஷயம், தெரியாத விஷயத்தை நான் என்ன பண்றேன், நான் ரெஃபர் பண்ணிட்டு சொல்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா இது எப்பயுமே நம்ம எந்த தொழிலாக இருந்தாலும் தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பேசலாம், தப்பு ஒன்றும் இல்லை. அதை ரெஃபர் பண்றதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சில நேரங்கள்ல தலைமை நீதிபதி பெஞ்சிலேயே பல வழக்குகள் வந்து வாதாடும் போது நான் சில விஷயங்களை நான் பார்த்துருக்கேன். சில வார்த்தைகள்லாம் வந்து சீனியர்ஸ்லாம் பேசும் பொழுது அப்போ ஜட்ஜஸே கூட கேட்பாங்க, இந்த வார்த்தைக்கு என்ன இன்டர்பிரிட்டேஷன், என்ன மீனிங்னுலாம் கேட்ட காலங்கள்லாம் கூட உண்டு. அது ஏனென்றால் நீதிபதி நீதியை வழங்க வேண்டும், அதற்காக தெளிவுகளை தெரிந்து கொள்வதில் ஒன்றும் தவறில்லை. ஸோ அந்த மாதிரி நான் சொன்ன பிறகு மறுநாள் அதை சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் போய் நிறைய சீனியரை டிஸ்கஸ் பண்ணேன்.
சட்டத்தையும் போய் பார்த்தேன், சிஆர்பிசிலையும் பார்க்கும் பொழுது அந்த மாதிரி ஒரு செக்ஷன் இல்லை. அதாவது குற்ற செயல் செய்தால் கைது செய்துதான் ஆக வேண்டும் என்கின்ற எந்த ஒரு செக்ஷனும் கிடையாது சிஆர்பிசியில. கொலை குற்றமாக இருந்தாலும் சரி, நம்ம தான் கேட்குறோம். இப்போ இருக்க தலைவர்கள்லாம் சட்டத்தின் அடிப்படை தெரியல, தெரியாம விஜயை கைது பண்ணுங்க, விஜய் இல்லை யாரை கைது பண்ணுங்கன்னு சொன்னாலும் சரி, அது அடிப்படை விஷயங்கள் தெரியாதவர்கள் அதனால அப்படி சொல்றாங்க, அதுதான் விஷயம். இப்போ கான்செப்டுக்கு வரும். அப்போ மறுநாள் நான் போயிட்டு ஜட்ஜு கிட்ட சொன்னேன், ஐயா அந்த மாதிரி ஒரு செக்ஷன் இல்லையா, கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணார். அப்போ அந்த செக்ஷனை பத்தி நான் நிறைய விஷயங்கள் பார்க்கும் பொழுது என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கைது செய்யப்படலாம், கைது செய்யப்பட்டால் கைதிகளுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்குது, இதுதான் இந்த சட்டத்தில் இருக்கிற விஷயங்கள். ஸோ ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது அந்த இன்வெஸ்டிகேஷன்னா புலனாய்வு செய்யும் போது, ஏன்னா எனக்கு இங்கே ஆங்கிலத்திலேயே வருது, உயர்நீதிமன்றத்தில் நிறைய ஆங்கிலத்தில் பேசுறதுனால அதே வருது, பட் தமிழும் அற்புதமாக நான் பேசுவேன். அப்போது இந்த உயர்நீதிமன்றத்தில் வந்து, அதாவது உயர்நீதிமன்ற சட்டத்தில் பிரகாரம், சட்டத்தில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வழக்காக இருந்தாலும், குற்ற செயல் வழக்காக இருந்தாலும், புலன் விசாரணை அதிகாரி அவருக்கு அவர் செய்கிற புலன் விசாரணைக்கு ஏதாவது குந்தகம் விளைவித்தாலோ சாட்சிகளை கலைப்பார்களோ என்கின்ற சந்தேகம் வரும்பொழுது அப்பத்தான் அவர் வாரண்ட் இருந்தோ அல்லது வாரண்ட் இல்லாமலோ கைது செய்வதற்கான அதிகாரங்கள் ஒவ்வொரு குற்றச்செயலுக்கு ஏற்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கிறது நம்மளுடைய குற்றமுறை விசாரணை சட்டத்தில். அப்போ கைது செய்ய வேண்டும் என்பது யாருடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது என்றால் சம்பந்தப்பட்ட புலனாய்வு அதிகாரிக்கு. புலனாய்வு அதிகாரி இந்த நபர், அதாவது என்னுடைய புலன் விசாரணைக்கு எந்த விதமான குந்தகம் ஏற்படுத்த மாட்டார்னு அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா அவர் அரெஸ்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. அவ்வளவுதான் விஷயமே. அது யாராக இருந்தாலும் சரி. அதுக்கு தான் 7 வருஷம் பனிஷ்மெண்ட்டுன்னு சொல்றோம். மோசடி வழக்குல இருந்து, மோசடி வழக்குலாம் 2 வருஷம் 3 வருஷம், அதிகபட்சம் 7 வருஷம் பனிஷ்மெண்ட். இதுக்கெல்லாம் ஏன் அரசு தேவையில்லைன்னு சொல்றாங்க அப்படின்னா, தேவையில்லை. ஏன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கும், அவங்களுக்கு தேவையான எவிடன்ஸை எடுப்பாங்க, எடுக்கிறதுல டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருந்தால் ஓகே. சரி, ஏன் அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறாங்க அதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தலைவர்கள் நிறைய பேர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் விஜயை சொல்றாங்க, பல பேரை பல நேரங்கள்ல அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. அதுக்கு அவர்களுக்கு அடிப்படை தெரியலன்றதுனால நான் சொல்றேன். அடிப்படை தெரியல, இல்லைன்னா அடிப்படை தெரிந்து கொண்டு மக்களை குழப்புவதற்காக <laughs> சொல்லக்கூடிய விஷயம் கூட இருக்கலாம். அது நான் இவர்கள் அவர்கள் என்று நான் சொல்லவில்லை பொதுவாக.
அப்போ ஏன் கைது செய்து உள்ளே சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்றால், ஒவ்வொரு வழக்குக்கும் இவ்வளவு நாள், 30 நாள் 60 நாள், குற்றச்செயலுக்கு ஏற்ற மாதிரி 30 நாள் 60 நாள் 90 நாளுக்குள்ள இன்வெஸ்டிகேஷனை முடிக்கணும்னு சட்டத்தில் இருக்குது. அந்த புலனாய்வு முடியும் வரையில் இவர்களை சிறையில் வைக்க வேண்டும், நீதிமன்ற காவலிலுக்கு அனுப்ப வேண்டும். ஏன் அனுப்ப வேண்டும் என்றால், நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் சொல்றார், நான் இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது இவங்களால இந்த மாதிரி தடை வரும், இந்த மாதிரி சாட்சியை வந்து மாற்றுவாங்க, பயமுறுத்துவாங்க, ஏதோ ஒரு கான்செப்ட். அந்த வழக்கின் தன்மையை மாற்றுவதற்கு வழிவகை இருக்கிறதுன்னும் போது தான் அவர் அப்ளிகேஷன் போட்டு நீதிமன்ற காவலில் என்ன சொல்றாங்க, நீதிமன்ற காவலில் வைக்கிறாங்க. ஸோ ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கணும். நம்பர் 1, இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு தான் அதிகாரம் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது. இப்போ நீதிமன்றங்கள் கூட கோச்சிக்காதீங்க, சட்டத்தை தான் நான் சொல்கிறேன். Because வழக்கறிஞரும் நீதிபதியும் ஒரு காயினோட ரெண்டு சைடு. நீதிபதியை கூட இவரை கைது செய்யுங்கள்னு அவர் சொல்றதுக்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறதா என்றால் என்னை பொறுத்தவரையில் இல்லை. கைது செய்யுங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த வழக்கை சரியாக புலன் விசாரணை செய்யுங்கள் அப்படின்னு உத்தரவு போட முடியும். அந்த வழக்கை ஏன் சரியாக நீங்க வந்து விசாரிக்கல? சரி, அப்படி விசாரிக்கும் பொழுது இந்த நபர் இந்த விஷயங்களை குறுக்கீடு செய்து அந்த சாட்சியங்கள்லாம் அழிச்சிருக்காரு, அழிக்கிறதுக்கான முயற்சி செஞ்சிருக்காரு, அப்ப நீங்க ஏன் கைது செய்யல அப்படின்னு கேட்கலாம். யாரு? நீதிபதி. நீதிபதிக்கே அதிகாரம் எப்போ வருதுன்னா, அந்த சாட்சி இதெல்லாம் கலைப்பாருன்ற ஒரு கான்செப்ட், இல்லை கலைக்கிறதுக்கான முயற்சி செஞ்சாருன்ற கான்செப்டுக்கான விஷயங்களை மேலதிகாரி, அதாவது மேல இருக்கக்கூடிய நீதிபதிக்கு கொடுத்தால் ஒழிய நீதிபதி சாதாரணமாக உத்தரவு போட முடியுமானா என்னை பொறுத்தவரையில் சட்டத்தில் இடமில்லை. ஒழுங்கா விசாரிங்கன்னு சொல்லலாம், அவர் ஏன் கைது பண்ணலன்னு கேட்க முடியாது. ஏன்னா அந்த கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா என்பது இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், புலன் விசாரணை செய்யும் அதிகாரியுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது. இவ்வளவுதான் விஷயம். ஆனா புலன் விசாரணை அதிகாரி நேர்மையாக செயல்பட வேண்டும், நீதியை வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சியை செய்ய வேண்டும். அவர் ஒரு குவாஷி ஜுடிஷியல் ஆஃபீஸர்னு கூட சொல்லலாம். ஏன்னா நீதியை வெளியே கொண்டு வர்றதுக்கு அவர் தான் முயற்சி பண்றார். யார் தவறு செய்திருந்தாலும் அந்த தவறை வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சி செய்கிறார் இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர். அப்போ அவர் தவறு செய்தாலும் நீதிமன்றத்திற்கு போகலாம். அங்க பல விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். அது ஜெனரல் டைரக்ஷன் சொல்லுவோம், அதெல்லாம் தனி விஷயம். ஸோ இங்க சிம்பிளா பல தலைவர்கள் விஜயை கைது செய்ய வேண்டும், மற்றவர்களை கைது செய்ய வேண்டும் இந்த வழக்கில் சொல்றாங்க. பட் இந்த வழக்கில் மட்டுமல்ல, எந்த வழக்காக இருந்தாலும் ஒருவரை உடனே கைது செய்ய வேண்டுமா வேண்டாமா, அந்த வழக்கின் சூழ்நிலைக்கு ஏற்ப இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர், அதாவது புலனாய்வு அதிகாரிக்கே அதிகாரம் இருக்கிறது. அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான். நிறைய நண்பர்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி சில நேரங்களில் கேட்பாங்க, சார் என் பேரில் எஃப்ஐஆர் போட்டாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்களான்னு பயமாகுது சார். நான் சிம்பிளாக சொல்லுவேன், ஏங்க நீங்கள் ஏதாவது சாட்சியை போய் கலைக்கிற மாதிரி இருக்குதா, இல்லை கலைப்பீங்களா? அப்போதாங்க இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் அதை பற்றி யோசிக்கணும். அதே போல் அவங்க 41A notice கொடுத்தாங்கன்னா போய் டீட்டெயிலாக விசாரணைக்கு ஒத்துழைப்பு பண்ணி உங்களுடைய ஆதாரங்களை கொடுத்தீங்கன்னா மேபி நீங்கள் சொல்லுகின்ற விஷயம் சட்டப்படி இருந்தால் அந்த கேஸை எம்எஃப்னு சொல்லுவாங்க, க்ளோஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெஃபர்னு சொல்லுவாங்க. அதாவது முடித்து வைத்து விடவும் அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸருக்கு இருக்குது. ஸோ இப்போ நடக்கின்ற விஷயங்களில் நம்மளுடைய அரசு, நான் முதலமைச்சர்னு சொல்லலை, அரசு, ஏன்னா அரசு என்பவர் முதலமைச்சரோட சேர்ந்தது தான், பட் அரசுன்னு தான் நம்ம பேசுகிறோம். அரசு செய்கின்ற செயல் என்ன செய்கிறாங்க? சரியாகத்தான் செய்து கொண்டிருக்கிறார். முதல்ல ஒரு டீமு போட்டு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது விஜய் அவர்கள் அந்த குற்ற செயலில் அதில் உள்ள உள்நோக்கத்தோடவோ இல்லை உள்நோக்கம் இல்லாமலோ அவரால் பாதிப்பு ஏற்பட்டது என்று தெரிந்தால் வழக்கில் அவரை சேர்க்கலாம். ஆனால் அவரை அரெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இருந்தால் மட்டும்தான், அரெஸ்ட். அதுக்கு தான் நான் அல்லு அர்ஜுனா கேஸை நான் சொன்னேன். அவரை ஈவினிங் அரெஸ்ட் பண்ணாங்க, விடிய காலையில் விட்டுட்டாங்க. இப்போ அதனால என்ன நடந்து போச்சு? இல்லை அப்படியே அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதுனால ஏதாவது இன்வெஸ்டிகேஷனுக்கு, அதாவது விசாரணைக்கு பாதிப்பு ஏற்பட்டால் மட்டும்தான் அது பயனளிக்கும். இல்லைன்னா சும்மா ஒரு மனுஷனை போயிட்டு அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கிறதுனால எதனா யூஸ் ஆகுதானா? இல்லை. இதை நன்றாக நம்மளுடைய தமிழக அரசு தெரிந்திருக்கிறது என்பதுதான் எனக்கு என்னுடைய சட்ட பார்வைக்கு தெரிகிறது. அவ்வளவுதான், அதை நான் கருதக்கூடிய விஷயம் அதுதான். அதனால நண்பர்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இது வந்து இந்த கேஸுக்காக நம்ம சொல்றோம். நண்பர்கள் பொதுவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எந்த ஒரு குற்ற செயல் நடந்தாலும் அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. எஃப்ஐஆர் போட்டு விசாரணை பண்ணி அவரை தூக்கிட்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தத்துக்கான ப்ரொசீஜர்ஸை பண்ணலாம். ஆனால் விஷயம் என்னன்னா, கொடும் குற்ற செயல்கள் செய்யும் பொழுது, பொதுவாகவே இன்வெஸ்டிகேஷன் செய்யும் பொழுது நிறைய சாட்சிகள் மற்ற விஷயங்களை வந்து சாட்சிகளை வந்து கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது பொதுவாகவே இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் நம்ம வாரண்ட் வாங்கியோ வாரண்ட் இல்லாமையோ அரெஸ்ட் பண்ணி, ஏன்னா அந்தந்த வழக்குகளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது, அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிட்டு இன்வெஸ்டிகேஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெயில் கொடுக்குற விஷயம்லாம் நடக்கும். இது வந்து ப்ரொசீஜர். ஆனால் இது கட்டாயமாகத்தான் செய்ய வேண்டும் என்கின்ற விஷயம் வந்து சிஆர்பிசிலையும் கிடையாது, பிஎன்எஸ்எஸ்லையும் கிடையாது. அதில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கைது செய்யப்படலாம், கைது செய்யப்பட்டால் அவர்களுடைய உரிமைகள் என்னென்ன, இதை தான் நிறைய பேசியிருப்பாங்க. அதோட நம்ம justice MM Sundresh bench supreme கோர்ட்டோட கைட்லைன்ஸை பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்குள்ளே எதுவும் தேவையில்லைன்றாங்க. அதுக்கு மேலே இருக்கிற விஷயங்களும் இதுதான். அதனால் விஜய் கைது செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா என்கின்ற முடிவை எடுக்க வேண்டியது அந்த வழக்கை விசாரிக்கும் விசாரணை அதிகாரியால் மட்டும்தான். அவர் முடிவெடுத்து தேவைப்பட்டால் அரெஸ்ட் பண்ணுவார். இல்லைன்னா ஏற்கனவே அரெஸ்ட் பண்ணவங்களுடைய வாக்குமூலங்கள் மற்ற டாக்குமெண்ட்ஸு எவிடன்ஸு என்னென்ன இருக்குதோ அதை வச்சு ஷார்ட் ஷீட்டை ஃபைல் பண்ணி அதில் விஜயை கூட ஒரு குற்றம் சாட்டப்பட்டவராக கொண்டு வரலாம். குற்றச்சாட்டப்பட்டவர்கள் தான் கொண்டு வந்து வழக்கு நடத்தி அதை வழக்கை வந்து அரசு நிரூபிக்க முயற்சி செய்யலாம். அதை உடைப்பதற்குன்னு <laughs> வெற்றி பெறுவதற்குன்னு சொல்றது, பொதுவாக வழக்கை உடைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் வெற்றி பெறுவதற்கு திரு விஜய் தரப்பும் வந்து முயற்சி செய்யலாம். இதுதான் வந்து ஜென்ரல் விஷயம். அதனால நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் தெளிவாக சொல்லிட்டு, எதனா டவுட் இருந்ததுன்னா நிச்சயமாக நீங்கள் பதிவிடுங்கள். அந்த டவுட்டுக்கு சொல்கிறேன்னா நான் சொன்னது அவுட்லைன் மட்டும்தான். இது உள்ள நிறைய வழக்குகளை பற்றி பேசலாம். பட் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் சொல்லியிருக்கேன். நன்றி நண்பர்களே. மீண்டும் சட்டம் என்ன சொல்லுகிறதுன்றதை சந்திக்கலாம். இந்த ஆடியோக்கள்லாம் பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கெல்லாம் ஃபார்வர்ட் செய்யுங்க. எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் சட்ட விஷயங்களை நீங்கள் பதிவிடுங்கள். எனக்கு டைம் இருக்கும்போது நிச்சயமாக நான் பதிவை போடுகிறேன். மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறதுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அன்புடன் ஏ. ரமேஷ் மணிகண்டன், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்.